Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் மூணே பொருட்கள் வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய நல்லா சத்தான சுவையான ஒரு லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வாங்க இப்போ இந்த லட்டு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு தோல் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். நான் வந்து தோல் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக முழு உளுந்து கூட பயன்படுத்திக்கலாம். ரெண்டுமே வந்து ஹெல்த்தி தான். நம்ம வந்து இந்த உளுத்தம்பருப்பில் கஞ்சியோ அல்லது களியோ செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுத்துட்டோன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கும் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா செவக்க வர வரைக்கும் பொன்னிறமாக வறுத்துட்டு தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. அதே வாணலிலேயே அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை. நான் இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. அதனால் இதை நல்லா வறுத்துட்டு பயன்படுத்துகிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இருந்துச்சுன்னா நீங்கள் தோல் எடுத்துகிட்டு டைரெக்டாக அப்படியே பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலும் நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா வறுத்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் ஒரு தட்டில் மாற்றிடலாம். இது ரெண்டும் நல்லா சூடாக ஆறட்டும். பாருங்கள், இது நல்லா சூடாக ஆறுனதும் இந்த மாதிரி தோல் எடுத்து வச்சுருங்க. இது நல்லா சூடாக ஆறுறதுக்குள்ளார ஸ்டவ்வில் அதே வாணலிலேயே ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச உருண்டை வெல்லத்தை போட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வறுத்த உளுத்தம்பருப்பு, வறுத்த வேர்க்கடலை இது எல்லாமே நல்லா சூடாக ஆறுனதும் மிக்சி ஜாரில் நம்ம போட்டு பொடிச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பை மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக பண்ணி எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பை நல்லா பொடி பண்ணிவிட்டு அடுத்ததாக நம்ம வேர்க்கடலையை பொடிச்சிக்கலாம். ரெண்டும் சேர்த்து பொடிக்க வேண்டாங்க, தனித்தனியாக பொடிச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெல்லமும் நல்லா கரைஞ்சிரும். பாகு எதுவும் வரணுன்ற அவசியம் இல்லைங்க. 2 டேபிள் ஸ்பூன் தான் தண்ணி விட்டுருக்கோம் அப்படின்றனால சட்டுன்னு வந்து கரைஞ்சிரும். திக்காக இருக்கணும் இந்த வெள்ளை தண்ணி. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். நான் உளுத்தம்பருப்பை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துருக்கேங்க. அந்த பொடியை இதில் போட்டுக்கலாம். அதே மிக்சி ஜார்லேயே நம்ம வறுத்து தோல் எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வர வரைக்கும் பொடிக்க வேண்டாங்க. ஓரளவுக்கு பொடியானதும் எடுத்து அந்த பொடியை உளுத்தம்பருப்பு பொடியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் செய்கிறதுக்கு வந்து நீங்கள் சர்க்கரை சேர்த்து பொடிக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. ஏலக்காயை நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு சூடாக ஆறுனதும் நம்ம பொடிச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா ஃபைனாக பொடியாக வரும். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு வடிகட்டி வச்சு நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசல் இருக்கு இல்லைங்களா, அந்த வெள்ளை கரைசலை வந்து இதில் ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்துருக்கிறது எல்லாமே ஒரு கப் ஒரு கப் அளவு எடுத்துருக்கோங்க. ஒரு கப் உளுந்துனா ஒரு கப் வேர்க்கடலை, ஒரு கப் அளவுக்கு உருண்டை வெல்லம், ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி, அவ்வளோதான். இதை சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இது நல்லா சூடாக இருக்குது வெள்ளை கரைசல். இப்போது ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் இப்பொழுதைக்கு. இது கொஞ்சம் சூடாறுனதும் எடுத்து நம்ம லட்டு பிடிச்சிடலாம். சட்டுன்னு ஒரு 15 நிமிஷத்துலேயே நீங்கள் இந்த லட்டு செஞ்சிடலாங்க. நீங்கள் இந்த மாதிரி நல்லா திக்காக வெள்ளை கரைசலை வந்து கரைச்சி சேர்த்து லட்டு பிடிச்சிங்க அப்படின்னா தாராளமாக ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் வெளியிலேயே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். உளுந்து, வேர்க்கடலை இதெல்லாம் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான விஷயம். ப்ரோட்டீன் சத்து, இரும்பு சத்து இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடியது. இப்படி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் எடுத்து நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். நான் வந்து வேர்க்கடலை சேர்த்துருக்கேங்க. சில பேருக்கு வேர்க்கடலை ஒத்துக்காது. வேர்க்கடலை சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க, வேர்க்கடலை ஒத்துக்காது அலர்ஜின்றவங்க இதுக்கு பதிலாக பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. சூடு ஆறுனதும் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன லட்டாக வந்து பிடிச்சிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக லட்டு பிடிக்க வரும். லட்டு பிடிச்சிட்டு இப்படி ஒரு தடவை உருட்டி விட்டுறலாம். இது கம்ப்ளீட்டாக சூடு ஆறுனதும் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுருங்க. வளர்கிற குழந்தைங்களுக்கெலாம் ரொம்பவே நல்லதுங்க. பெண்களுக்குமே இடுப்பு வலி, கை கால் வலி இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தினமே ஒரு லட்டு சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எடுத்த அளவுக்கு கிட்டத்தட்ட 13லேருந்து 14 லட்டு கிட்ட வந்திருக்குங்க இந்த சைஸில். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சாஃப்டான டேஸ்ட்டான உளுந்து வேர்க்கடலை லட்டு ரெடி ஆயிடுச்சு. Thank you.